ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஜே ஜே சங்கர ஹரஹர சங்கர. மகா பெரிவாளோட சத்சரிதத்தை பத்தி நான் படிச்ச ஒரு நிகழ்ச்சி. கண்ணதாசனோட மேகவர்ண சந்தேகத்துக்கு பெரியவா கொடுத்த செயல்முறை விளக்கம். அதோட கூட அவர் பாடின திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே இந்த பாடல் பிறந்த கதை, இதை பத்தி நான் படிச்ச ஒரு விஷயம். மகா பெரிவாளை தரிசிக்கிறதுக்கு போயிருந்தாரா கண்ணதாசன். பெரியவா கிட்ட போய், சுவாமி, பகவான் மகாவிஷ்ணு பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கார். பாற்கடல்னா என்ன, வெள்ளை நிறமா தானே இருக்கணும். ஆனா இந்த பாற்கடல் மேகவர்ணமா இல்லையா இருக்கு, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டாராம். இந்த கேள்வியில கொஞ்சம் குதர்க்கம் இருக்கிறதா பக்கத்துல நின்னவங்கெல்லாம் நினைச்சாங்களாம். ஆனா கண்ணதாசன் கேட்டதற்கு மகா பெரியவா பதில் எதுவுமே சொல்லாம மௌனமாவே புன்னகையோட இருந்தாராம். அன்னைக்கு மத்தியானம் கண்ணதாசனோட கேள்விக்கு விடை கிடைக்கும் அப்படின்னும் அது வரைக்கும் கண்ணதாசன் பொறுத்துன்னு தான் இருக்கணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சாராம். கண்ணதாசனும் காத்துட்டு இருந்தாராம். அன்னைக்கு மத்தியானம் உம்மிடி செட்டியார் மகா பெரியவாளை பாக்கறதுக்காக வந்திருந்தாராம். மகா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்த உம்மிடியார் தன் கையில கொண்டு வந்திருந்த பெரிய மரகத கல்லை எடுத்து பெரியவாளுக்கு சமர்ப்பித்தாராம். அதை ஏத்துக்கிறதுக்கும் பிரார்த்திச்சுட்டாராம். மகா பெரியவா பதில் ஒண்ணுமே சொல்லாம மடத்து சிப்பந்தி கிட்ட ஒரு பாத்திரத்துல பாலை எடுத்துன்னு வா அப்படின்னு சொன்னாராம். பால் வந்த உடனே உம்மிடியார் கொடுத்த மரகத கல்ல அந்த பால்ல போட்டாராம். அதை பார்த்த உம்மிடியார் தான் கொடுத்த மரகத கல்லோட தரத்தை தான் இப்படி சோதிச்சு பாக்குறாரோ அப்படின்னு நினைச்சாராம். மரகதத்தோட தரத்தை இப்படி பால்ல போட்டு சோதிச்சு பாக்குறது ஒரு வியாபார ரகசியம். மகா பெரிவாளுக்கு எப்படி இது தெரியும் அப்படின்ற வியப்பும் இந்த உம்மிடியாருக்கு ஏற்பட்டுதான். மகா பெரியவா தன்னோட ஆத்தியந்த பக்தரான உம்மிடியார போய் அப்படி சந்தேகிப்பாரா? அவர் அப்படி செஞ்சதுக்கு காரணமே வேற. மரகதக்கல்ல பால்ல போட்ட மகா பெரியவா கண்ணதாசனை பக்கத்துல அழைச்சாராம். மரகதக்கல் போட்டிருந்த அந்த பால் பாத்திரத்தை அவர் கையில கொடுத்துட்டு அந்த பாலை பாக்கறதுக்கு சொன்னாராம். கண்ணதாசன் அந்த பாத்திரத்தை பார்த்தாராம். பாத்திரத்துல இருந்த பால் பச்சை நிறத்துக்கு மாறி இருந்துதான். மரகதக்கல்லோட நிறம் அந்த பால்ல பிரதிபலிச்சுதான். இதழோரத்துல ஒரு புன்னகையோட கண்ணதாசனை பார்த்த மகாபெரிவா, இந்த மரகத பச்சை பாலோட நிறத்தை எப்படி பச்சையா மாத்திடுத்து பாத்தியா, அப்படித்தான் மேகவர்ணம் கொண்ட மகாவிஷ்ணு பாற்கடல்ல பள்ளி கொண்ட உடனே அவரோட நிறமே பாற்கடல்ல பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருது. அதனாலதான் பாற்கடல் மேகவர்ணம் கலர்ல தெரியுது அப்படின்னு சொன்னாராம். மகாபெரிவாளோட இந்த செயல்முறை விளக்கம் கண்ணதாசனை ஆச்சரியத்துல ஆழ்த்தித்தான். அவரோட மனசுல தெளிவும் ஏற்பட்டுதான். இந்த சம்பவத்தை வச்சுதான் கண்ணதாசன் இந்த பாடல் எழுதினாராம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. இந்த பாடல் இந்த சம்பவத்தை வச்சுதான் எழுதப்பட்ட ஒரு பாடலாம்.
அதுக்கப்புறம் உம்மிடியார் கிட்ட திரும்பின மகா பெரியவா தனக்கு சமர்ப்பித்த இந்த மரகத கல்லை வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு காணிக்கையா கொடுத்துருங்கோ அப்படின்னு அவர் கையிலேயே திருப்பி கொடுத்துட்டாராம். அதோட அவருக்கு பிரசாதமும் கொடுத்து அனுப்பி வச்சாராம். மகா பெரியவாளோட மகிமைகளை சொல்லிட்டே இருக்கலாம். ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா, சரணம் சங்கரா. நன்றி.